அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும். இன்றைய மணமகன் தேவை. ஜாதி தடையில்லை, ஜாதகம் தேவையில்லை. மணமகள் பயோடேட்டா ஜாதி செட்டியார், பெயர் ராஜேஸ்வரி செட்டியார்.
மணமகள் பயோடேட்டா ஜாதி ராஜேஸ்வரி.
வயது 32, படிப்பு டிகிரி, வேலை ஆடிட்டிங், மாத சம்பளம் 20,000. அப்பா சொந்த தொழில், அம்மா குடும்பத் தலைவி. உடன்பிறப்பு இரண்டு அக்கா, திருமணமாகிவிட்டது. அண்ணன் ஒருவர். இருப்பிடம் ஈரோடு மாவட்டம். வீடு வாடகை வீடு. எதிர்பார்ப்பார். படித்து நல்ல வேலையில் உள்ள சொந்த வீடு உள்ள மணமகன். வயது 36 வயதுக்குள் ஓரளவு வசதியான மணமகன் தேவை. ஈரோடு மாவட்ட பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவலறிய குரு திருமண தகவல் மையம்.